ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. உடல் மாசு இருந்தால் அறிவு தெளிவு இருக்காது.
மாசு இருந்தால் அல்லது அழுக்கு களிம்பு இருந்தால் மீண்டும் பிறவி வரும். மறுபடிக்கும் மறுபடியும் சுக்கிலத்தில் <clears throat> விந்தில் சார்ந்திருக்க வேண்டும். சார்ந்துதான் ஒரு ஆண்டுக்கு பிறகுதான் அவன் மீண்டும் கருவெடுக்கிறான், உருவாகிறான், கருதரிக்கிறான். அப்போ ஏன் சாகிறான்? சாவதற்கு அவன் விரும்பவில்லை, அவனை சாகடிக்குது. எந்த இயற்கை தோற்றுவித்ததோ அதே இயற்கை அவனை சாகடிக்குது. அப்போ மாசு இருந்து மாசு இருப்பதால் மீண்டும் கருப்பை செல்லுகிறான், மீண்டும் அவன் பிறக்கிறான், சாகிறான். மாசற்றவன் சாக மாட்டான். அப்போ மாசு என்பது மலம். மலத்துக்கு காரணம் பசி அல்ல இயற்கை உணவுன்னு சொல்கிறான். பசித்தால் உணவு சாப்பிடுகிறான். சாப்பிட்டா அசத்து சத்தை பிரித்து அந்த சத்து, அந்த அசத்து தான் மலத்தின் இந்த சத்து தான் இந்த உடம்பாக மாறி இருக்கு. அப்போ பசி அற்று போச்சு, காமம் அற்று போச்சு. பசி அற்று போச்சு, மும்மலம் அற்று போச்சு. பசி அற்று போச்சு, காமம் அற்று போச்சு. பசி அற்று போச்சு, களிம்பற்று போச்சு. களிம்பற்று போச்சு, தேகம் நிலை பெற்றது. தேகம் நிலை பெறுவதற்கு காரணம் மும்மலம் அற்று போக வேண்டும். அப்போ பசி ஒழிய வேண்டும். பசி ஒழிந்தால் காமம் ஒழிய வேண்டும். காமம் ஒழிந்தால் தேகம் கசடுகள் தீரும். அப்போ காமம் என்பது க தேக கசடுகள் அல்லது களிம்பு. அவன் ஆசானை கேட்கிறார், வாழ்கைய வாழ்க மலமறுத்தான் பதம். அவர் மலமற்றவர், நம்ம மலம் உற்றவர். மலத்தினால் மலம் மும்மலமாகிய கசடு இருப்பதால் தான் அறிவு தெளிவில்லாதிருக்கு.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.